ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றதுக்கான ப்ரிப்பரேஷனும் நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டதையும் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வெளியிலேயே எருக்கஞ்செடி இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து பூ கலெக்ட் பண்ணி நம்மளே மாலை கோத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒர்க் தான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட்டு வெள்ளிக்கிழமையே. அப்புறம் வீட்டில் வந்து அம்மா எப்போவுமே விநாயகருக்கு வந்து ஒரு இருபத்தி ஒரு இலை இருபத்தி ஒரு பூ போட்டு சாமி கும்பிடுவாங்க. ஸோ அது நம்ம வீட்டு வெளியில் எவ்வளோ திங்ஸ் கிடைக்கிதோ, எத்தனை இலை கிடைக்கிதோ அதை நான் எப்போவுமே வருஷம் வருஷம் போட்டு கும்பிடுவேன். நான் அதோட உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எதனா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் வீட்டில் பக்கத்தில் கிடைக்கும் அப்படின்னா நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த இலையெல்லாம் நான் சொல்கிறேன். அரச இலை, மா இலை, மாதுளை இலை, அருகம்புல், எருக்க இலை, ஊமத்த இலை, வில்வ இலை, எலந்த இலை, அவுரி இலை, தாளம்பூ இலை, நெல்லி இலை, ஜாதிப்பூ இலை, மல்லிப்பூ இலை, துளசி, ஆல இலை, நந்தியாவட்டை இலை. இவ்வளோ தான் நான் எழுதி வச்சுருக்கேன். அது வரைக்கும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பூவில் சொல்கிறேன். மல்லிப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ, பவளமல்லி, அலரி, மாதுளைப்பூ, நந்தியாவட்டைப்பூ, தும்பப்பூ, வெண்தாமரை, செந்தாமரை, தாளம்பூ, ரோஜா, சம்பங்கி, சாமந்தி, எருக்கப்பூ, மாப்பூ, வெற்றிவேர். ஸோ இந்த பூ இல்லை, இதில் எத்தனை இலை கிடைக்குதோ எத்தனை பூ கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு நம்ம அன்றைக்கி விநாயகரை கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. ஸோ நம்ம வீட்டு வெளியிலே இருந்த அலரிப்பூ, அலரி அலரி இலை, அது மாதிரி எங்களுக்கு நம்ம நியர்பையில் என்னெல்லாம் கிடச்சிச்சோ அதெல்லாம் போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்தோம் ஃப்ரைடே. ஸோ வீட்டுக்கு வந்தோன்னே வீட்டில் இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிச்சனை தான் க்ளீன் பண்ணேன். ஃபுல்லாக கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு கிச்சன் ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு அடுத்து பூஜை வேலைக்கு வந்தாச்சு. ஸோ பூஜை வேலையெல்லாம் நைட்டே முடித்து வச்சுட்டோம் அப்படின்னா மார்னிங் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நைட்டே பூஜை வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் ரொம்ப முக்கியமாக சுண்டலையும் மறக்காமல் நைட்டே ஊற போட்டுட்டு அந்த டேவை எண்ட் பண்ணியாச்சு. ஸோ நைட்டு போய் படுக்க போயாச்சு. மார்னிங் எந்திரிச்சா அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். குட்டீஸையும் பார்க்கணும், குக்கிங்கும் பார்க்கணும், சாமியும் கும்பிடணும் அந்த டைம்குள்ளே. ஸோ அதனால் நான் நைட்டே வந்து எல்லா ஒர்க்கையும் முடிஞ்ச அளவுக்கு முடித்து வச்சுட்டேன். ஸோ சாட்டர்டே மார்னிங் ஏஞ்சி வந்தோன்னே நேராக குக்கிங் போக வேண்டியது தான். ஏன்னா எல்லாமே நம்ம முன்னாடியே முடித்து வச்சதுனால. ஸோ குக்கிங் பண்ணிகிட்டே என்னென்ன ரெசிபி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும்ல. நான் இருந்தாலும் எங்கள் அம்மா கிட்ட டவுட் கேட்டுக்குவேன், மம்மி இந்த சாமி கும்பிடணுன்னா இதெல்லாம் தானே செய்யணும், இந்த ரெசிபி தானே செய்யணும் அப்படின்னு கேட்டுக்குவேன். ஸோ அதை அப்படியே கேட்டு கடை கடைன்னு அப்படியே ஒரு பக்கம் குக்கிங் போயிட்டே இருந்துச்சு. ஸோ எல்லார் வீட்லேயுமே செய்கிற மாதிரி தான் வடை, பாயாசம், பொங்கல், கொழுக்கட்டை, சாம்பார் இது மாதிரி எல்லாமே தான் செஞ்சுருந்தேன். ஸோ எல்லாமே செஞ்சுட்டே இருக்கும்போது குட்டீஸையும் வந்து ஹஸ்பண்ட் வந்து குளிப்பாட்டிட்டாங்க. ஸோ குட்டீஸையும் கிளப்பிடலாம் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு என் குட்டீஸ் ரெண்டு பேரை தான் கிளப்பிட்டுருந்தேன். அவங்க ரெண்டு பேர் தான் செம்ம சேட்டை பசங்க. ஸோ கொஞ்ச நேரம் கூட குவைட்டாகவே இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரையும் வச்சுட்டு வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சிக்கிட்டாலும் ஓவராக கொஞ்சிக்குவாங்க, அடிச்சுக்கிட்டாலும் ஓவராக அடிச்சுக்குவாங்க. எப்போ எதை பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஸோ இதில் வேறு நான் வீடியோ எடுக்கிறேன்னா, மம்மி இருங்க இருங்க நான் வீடியோக்கு ஹாய் சொல்லிக்கிறேன், நான் வீடியோக்கு முத்தா கொடுத்துக்கிறேன், நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படின்னு என்னை விட என் குட்டீஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க அதை. ஹர்ஷிதாலாம் சும்மா இருக்கும்போது ஃபோன் எடுத்துகிட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அப்படின்னு அவங்க தனியாக விலாக்லாம் எடுக்கிறாங்க. மம்மி நான் இன்றைக்கி இதை யூடியூப்பில் போடுறீங்களா நான் போட்டது அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ நல்லது எவ்வளோ கெட்டதுன்னு எனக்கு தெரியல. இல்லைடா பாப்பா, நீங்கள் இப்போது இது வேண்டாம், நீங்கள் மம்மி கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறமா உங்களோட பேஷன் என்னவோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், இப்போ நீங்கள் ஜாலியாக படிங்க, ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன் நான். ஸோ இது வேறு ஜோஷி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மம்மி லிப்பில் போடுறதுங்க, மம்மி கண்ணில் போடுறதுங்க, மம்மி இதில் போடுறதுங்க அப்படின்னு ஒன்று ஒன்றுமே கேட்டு கேட்டு இது இது போடுங்க மம்மி, இது போட்டிங்க, லிப்ஸ்டிக் போட்டால் கூட லிப் பாம் மேலே போடுங்க அப்படின்னு கேட்பாங்க அவங்க. பொம்பளை பசங்க பொம்பளை பசங்க தான் அப்படின்ற மாதிரி எப் தெரியுது பாருங்கள், இந்த ஏஜ்லேயே அவங்களுக்கு இதெல்லாம் போடணும் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. சம்டைம்ஸ் நானே எதுவுமே பண்ண மாட்டேன், இருந்தாலும் அவங்க எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்பாங்க. ஸோ கடகடன்னு ரெண்டு குட்டீஸையும் அழகாக கிளப்பியாச்சு. பேசிக்கிட்டே நாங்கள் எப்போவுமே வந்து வெளியில் போகிறோம் அப்படின்னா முன்னாடியே இந்த காஸ்டியூம் தான் போட போகிறோம், இந்த ஆக்சசரிஸ் தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே முன்னாடியே ப்ரீ பிளான்டாக வச்சுருவோம். ஸோ அதை மாதிரி பிளான் பண்ணி எடுத்து வச்சிட்டோம், இதை தான் இன்றைக்கி போட போகிறோம் அப்படிங்கிறத. ஸோ என் ரெண்டு குட்டீஸையும் சூப்பராக கிளப்பியாச்சு. ரெண்டு குட்டீஸும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் எங்கே வெளியில் கிளம்புனாலுமே கிளம்பி முடித்ததுக்கப்புறமா ஒரு குட்டி ஃபோட்டோ ஷூட் எங்கள் வீட்லேயே நடக்கும். ஏன்னா நாங்கள் எப்போவுமே நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கோமா, அதனால் இப்படி காமிக்கிறது அப்படி காமிக்கிறது இப்படி பண்ணுறது அப்படின்னு. ஸோ இந்தவும் கிளம்பி முடிச்சதுக்கப்புறமா mummy mummy photo mummy mummy அப்படின்னாங்க. சரி ஓகே வாங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி அப்படி திரும்பி நிறைய போஸ்ட் கொடுத்து நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். ஸோ அது உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி இந்த குட்டீஸையும் கிளப்பிட்டு அதுக்கு நடுவில் நடுவில் போயிட்டு என் ஹஸ்பண்டை பாப்பா குக்கரை சிம் பண்ணுங்கள், குக்கரை ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் ஒர்க் கொடுத்துட்டு இருந்தேன். அவங்களும் கூட ஹெல்ப் பண்ணாங்க. மார்னிங் எழுந்திரிச்சு ஹஸ்பண்ட் தான் வீடு பெருக்கி தொடச்சி கொடுத்தாங்க. ஸோ அப்படியே ஸ்மூத்தாக அழகாக டே ஸ்டார்ட் ஆகி போச்சு. ஸோ குட்டீஸ் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். ரிலேட்டிவ்ஸ்லேயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, என் பசங்க இதெல்லாம் காமிக்கவே மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பண்ணிக்கவே மாட்டேங்கிறாங்க, நீ மட்டும் இப்படி பாப்பாவுக்கு இப்படிலாம் பண்ணி கூப்பிட்டு வர வெளியில் வரச்ச அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இதை பண்ணிக்கணும் அதை பண்ணிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணாமல் விட்டுட்டாலே, நான் எதனா ஒன்று மறந்துட்டாலே, அம்மா நீங்கள் வந்து எனக்கு இது பண்ணலை அது பண்ணலை அப்படின்னு கேட்டு என் குழந்தைங்களே எனக்கு பண்ணிவிடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அப்படி தான் நம்ம ஒன்றும் ஃபோர்ஸ் பண்ணி இதை பண்ணிக்கோங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. வெளியில் போனால் எப்போவுமே நம்மளை ப்ரெசன்டபுளாக அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படியே நம்ம மேக்கப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு குட்டி ஃபோட்டோ ஷூட், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்த தேட ஆழம்.
குட்டீஸை ரெடி பண்ணி விளையாடுங்கடா அப்படின்னு விட்டுட்டு திரும்பி குக் பண்ண வந்தாச்சு. ஸோ கட கட கடன்னு எல்லாத்தையும் குக் பண்ணிடணும். ஏன்னா பசங்க வந்து பசிக்குது அப்படின்பாங்க. ஸோ காலையில் டிஃபனுக்கு இடியாப்பம் கொடுத்துட்டேன். ஸோ ம அது ஆஃப்டர்நூனுக்குள்ளே சாமி கும்பிட்டணும் அப்படின்னு நாங்கள் சாமி கும்பிட ஒரு டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ கடகடன்னு ஹரிபரியாக செஞ்சிட்ருந்தேன் குக்கிங்கெல்லாம். நான் வேறு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இது வரைக்கும் ஃபோன் கையில் தான் ஹேண்டில் பண்ணி நான் எடுத்திருக்கேன் வீடியோஸு. இப்போ தான் ஸ்டாண்டில் எடுக்கிறேன்னா எதுக்கு எந்த ஆங்கிளில் வைக்கணும், எந்த ஆங்கிளில் வச்சா கரெக்டாக வரும், நான் கரெக்டாக தான் எடுக்கிறேன்னா கரெக்டாக தான் வைக்கிறேன்னா அப்படிங்கிறது வேறு எனக்கு பெரிய டவுட்டாக இருந்துச்சு. நான் எந்த ஏதோ ஆங்கிளெல்லாம் மேலே தூக்கி கீழே இறக்கி அப்படின்னு வச்சிட்ருந்தேன். எனக்கு சரியாக தெரிய வேறு இல்லை எப்படி வைக்கணும் எப்படி எடுக்கணும்னு. எனக்கு ஃப்ரண்ட்டில் வைக்கிற மாதிரி ஸ்பேஸும் இல்லை. ஸோ எனக்கு பேக்கில் வச்சு எடுக்கிறதுனால எனக்கு சரியாக தெரியல. அதனால தெரியுதா தெரியுதா அப்படின்னு நான் கேமராவில் எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். நான் வடை செஞ்சுட்டேன், நான் பூரணத்துக்குள்ளே இருக்க ஸ்டஃபிங்கெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறது நான் எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு எனக்கு. ஆக்சுவலாக அந்த மாவு எங்கள் அம்மா தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருந்தாங்க கொழுக்கட்டை மாவு. ஆனால் எங்கள் அம்மாவுக்குமே கொழுக்கட்டை புண்டு புண்டு போயிடுச்சான். ஆனால் எனக்கு ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. எங்கள் அம்மா எப்படிடி அப்படின்னாங்க. அதெல்லாம் அப்படி தான் மம்மி, அதெல்லாம் கை பக்குவம் அப்படின்னு. மாவு செஞ்சு கொடுத்ததே நான், எனக்கே கை பக்குவம்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கொழுக்கட்டைலாம் சூப்பராக வந்துச்சு. நான் நிறைய வந்து சண்டை போடுறது வந்து பிள்ளையார் அப்பா கிட்ட தான். நிறைய லவ் பண்ணுறதும் பிள்ளையார் அப்பா தான். ஸோ ரொம்ப ஃபேவரட் எனக்கு பிள்ளையார். அவருக்கு பர்த்டே அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுற டே. ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக நான் அவரை கும்பிடுவேன். எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அவர். ஸோ பார்த்து பார்த்து இது பிடிக்கும்ல, இதை செய்யணும்ல அப்படின்லாம் செஞ்சது தான். நான் சொன்ன மாதிரி நான் வீட்டில் வெளியிலேருந்து நான் பிள்ளையார் வாங்கி கும்பிட்டதில்லை இது வரைக்கும். ஸோ நான் வீட்டில் இருக்க பிள்ளையார்லாம் தான் வச்சு கும்பிட்டுருவேன்.
என் பூஜை ரூமில் இருக்க பிள்ளையார், ஷோகேஸில் இருக்க பிள்ளையார் இவங்க எல்லாரையும் தான் வச்சு கும்பிடுவேன். ஸோ அடுத்து பூ எல்லாம் பிள்ளை குக்கிங்கை முடித்ததுக்கப்புறமா பிள்ளையாரை டெக்கரேட் பண்ண வந்தாச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அழகாக பிள்ளையாருக்கு பொட்டு வச்சு அவங்களுக்கு பூ போட்டு நான் கோத்த அழகான குட்டி குட்டி மாலை. இப்போ தெரியுதா ஏன் நான் குட்டி குட்டியாக மாலை கோத்தேன்னு? ஏன்னா என்கிட்ட குட்டி குட்டி பிள்ளையார் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சைஸ்க்கு நம்ம வெளியில் போய் வாங்கினா கூட அந்த சைஸ்க்கு மாலை வாங்க முடியாது. ஸோ அதனால் நானே பால் மாறாமல் வெளியிலேருந்து பறிச்சுட்டு வந்து நானே அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லா பிள்ளையாருக்கும் வரா மாதிரி கோர்த்து வச்சுட்டேன். எல்லா பிள்ளையாருக்கும் மாலைலாம் போட்டு பூலாம் போட்டு டெக்கரேட் பண்ணும்போது ஜோஷிதா வேறு, மம்மி நான் இதை செய்கிறேன், மம்மி நான் அதை செய்கிறேன், நான் எடுத்து இங்கே போடுறேனே, நான் எடுத்து அங்கே போடுறேனேன்னு ஒரே சேட்டை. மா நீ கொஞ்ச நேரம் எதுவுமே செய்யாமல் இருந்தாலே பெரிய வேலைடா பட்டு, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சாமிக்கு பூ போடுறதை பார்த்துட்டு அப்போ எனக்கு பூ எனக்கு வைங்க அப்படின்னா, சரி ஓகே இருங்க உங்களுக்கும் வைக்கிறேன் அப்படின்னு குட்டியாக பூ எடுத்து அவங்களுக்கும் வச்சு விட்டேன்.
க ரி க க ரி க க க க க ரி ப ரி ரி ரே ரி ச ரே ரி ரே ரி ச த சா ச ச ரே க ச ரே க ப ரி ரி சா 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 ப ம ப க ம ரி நே ரி சா நே ரே க ம ப ம ப சா நி த ம த ப ரி க ம ப ம ப ம ப க ம த ப ப ப ம ப க ம ரி நி ரி த ப க க ரி க க ரி க க க க க ரி ப ரி ரி ரே ரி ச ரே ரி ரே ரி ச த சா ச ச ரே க ச ரே க ப ரி ரி சா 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 ப ம ப க ம ரி நே ரி சா நே ரே க ம ப ம ப சா நி த ம த ப ரி க ம ப ம ப ம ப க ம த ப ப ப ம ப க ம ரி நி ரி த
இப்போ கலெக்ட் பண்ணி வச்சுருக்க பூ பழம் எல்லாத்தையும் எடுத்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பழமெல்லாம் சாமிக்கு வச்சுட்டு அப்புறம் நம்ம வீட்டில் செஞ்சுருக்க பிரசாதத்தை எல்லாம் சாமிக்கு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக அழகாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
க க ரி க க ரி க க க க க ரி ப ரி ரி ரே ரி ச ரே ரி ரே ரி ச த சா ச ச ரே க ச ரே க ப ரி ரி சா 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 ப ம ப க ம ரி நே ரி சா நே ரே க ம ப ம ப சா நி த ம த ப
நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க அந்த இலை பூ எல்லாத்தையுமே எடுத்து விநாயகரோட நூற்றி எட்டு போற்றி சொல்லி நூற்றி எட்டு போற்றிக்கும் அந்த பூவை போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு நல்லா இருப்போம் நல்லா இருப்போம் எல்லோரும் நல்லா இருப்போம் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ரொம்ப அழகாக ரொம்ப சிறப்பாக விநாயகரை கும்பிட்டு முடித்தோம். எனக்கு என்னோடய ரொம்ப ஃபேவரட் எனக்கு பிள்ளையாரப்பா தான். நான் எதனா ஹாப்பி அப்படின்னாலும் தேங்க்ஸ்ப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு பிள்ளையாரப்பாட்ட தான் உடனே சொல்லுவேன். எதனா எனக்கு பேட் அப்படி அப்படி தோணுச்சு அப்படி நடந்துச்சு அப்படின்னாலும் ஏன் பிள்ளையாரப்பா எப்படி அப்படின்னு அவர்கிட்ட தான் போய் சண்டை போடுவேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதை மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே உங்களோட ஃபேவரட்டாக பிள்ளையாரப்பா இருக்கார், நீங்களும் பிள்ளையாரப்பா கூட நிறைய சண்டை போடுவீங்க, நிறைய லவ் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நீங்கள் வீடியோவை இதை மாதிரி போடுங்க, அதை மாதிரி போடுங்க, எங்களுக்கு இதை மாதிரி வீடியோஸ் தாங்க அப்படின்னு எதனா உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். அப்படி போடுற அப்படின்னு நான் போடுற ட்ரை பண்ணுறேன். எப்போ சாமி கும்பிட்டாலும் என் குட்டீஸ் வந்துடுவாங்க. நாங்கள் பெல்லு, நாங்கள் தண்ணி, நாங்கள் கற்பூரம் காமிக்கிறோம், விபூதி அது இதுன்னு. ஸோ அப்படியே அவங்களையும் வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு போற்றியும் சொல்லி நல்லபடியாக சாமி கும்பிட்டு எண்ட் பண்ணியாச்சு. ஸோ சாமி கும்பிட்டு முடித்ததும் ஆப்வியஸ்லி அடுத்து குட்டீஸ்க்கு எல்லாத்துக்கும் நல்லபடியாக சாப்பிட வச்சுட்டு, சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நம்ம வீட்டில் சாமி கும்பிட்ட எல்லா பலகாரத்தையும் எல்லா டிஷ்ஷஸையும் நம்ம எதிர் வீடு பக்கத்து வீடு அப்படின்னு கொடுப்போம். அவங்க வீட்டில் அவங்க செஞ்ச கொழுக்கட்டை வடையெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் என்ன செஞ்சிருந்தாலும் பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் தர டிஷ் இன்னும் சூப்பராக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதை மாதிரி நம்ம வீட்டில் சாமி கும்பிட்ட உடனே எல்லாத்தையுமே வச்சு நம்ம வீட்டில் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எதிர் வீட்டில் இருக்கவங்கன்னு எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்தோம். அவங்களுக்கும் ரிட்டன் கொடுத்தாங்க. சூப்பராகவே இருந்துச்சு. ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஈவினிங்காக கிளம்பி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தோம். இது நம்ம வீட்டுக்கிட்ட வச்சுருந்த பிள்ளையார் ரொம்ப அழகாக இருந்தார். நம்ம வீட்டு முனையில் இருக்க பிள்ளையார் எல்லாமே இவரை தான் கும்பிடுவேன். அவரையும் பார்த்துட்டு.